ஐயா, எம்மை தாங்கிட வாருமையா. பூமியின் நெருப்பினில் எங்களின் துன்பம் தூசு தூசாகும், எல்லா நோயும் தூசாகும். சகலவனை கண்ட பனி போல் எல்லாம், சகலவனை கண்ட பனி போல் எல்லாம் பாங்காய் மாறிவிடும், நல்ல பாங்காய் மாறிவிடும். சீரடி வந்து தரிசனம் செய்ய சீக்கிரம் துணை செய்வீ, நீர் சீக்கிரம் துணை செய்வீ. உம் காலடி பட்ட மண்மனையெல்லாம், காலடி பட்ட மண்மனையெல்லாம் கண்கள் தொழ வேண்டும், எங்கள் கண்கள் தொழ வேண்டும். அல்லாஹ் இயேசு ஹரிஹர தேவர் எல்லாம் நீரன்றோ, அவர் எல்லாம் நீரன்றோ. பொல்லா பழிப்பினி போக்கி எங்களை, பொல்லா பழிப்பினி போக்கி எங்களை வல்லவராய் இருவீர், தெய்வம் நல்லவராய் இருவீர். ஆரதி செய்கின்றோம், நாம் ஆரதி செய்கின்றோம். சத்குருநாதே சடுதியில் வந்திட, சத்குருநாதே சடுதியில் வந்திட ஆரதி செய்கின்றோம், நாம் ஆரதி செய்கின்றோம், ஆரதி செய்கின்றோம், நாம் ஆரதி செய்கின்றோம். சத்குருநாத சடுதியில் வந்திட, சத்குருநாத சடுதியில் வந்திட ஆரதி செய்கின்றோம், நாம் ஆரதி செய்கின்றோம், ஆரதி செய்கின்றோம், நாம் ஆரதி செய்கின்றோம். சத்குருநாத சடுதியில் வந்திட, சத்குருநாத சடுதியில் வந்திட ஆரதி செய்கின்றோம், நாம் ஆரதி செய்கின்றோம், ஆரதி செய்கின்றோம், நாம் ஆரதி செய்கின்றோம்.
குருநாத சடுதியில் வந்திட குருநாத சடுதியில் வந்திட ஆரத்தி செய்கின்றோ, நாம் ஆரத்தி செய்கின்றோம், ஆரத்தி செய்கின்றோ, நாம் ஆரத்தி செய்கின்றோம். சகுருநாத சடுதியில் வந்திட சகுருநாத சடுதியில் வந்திட ஆரத்தி செய்கின்றோம், நாம் ஆரத்தி செய்கின்றோம். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சத்யநாராயணா.
ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்.
ஆன்மீக அன்பர்களே, சாய் சொந்தங்களே, பாபாவுடைய பந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் இன்றைய பௌர்ணமி நிலவு, முழு நிலவு நாள், சத்யநாராயண விரத நல்ல நாளிலே உங்கள் அனைவரையுமே வாழ்த்துவதிலும் உங்களை வணங்குவதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நல்ல நாளிலே நாம் ஆண்டாண்டு காலமாக தொடர்ச்சியாக இடைவிடாமல் ஒரு ஒரு பௌர்ணமி கூட விடாமல் கிட்டத்தட்ட ஆறு ஆண்டுகளாக இந்த பூஜையை நாம் தொடர்ச்சியாக செய்து வருகிறோம். அந்த விதமான கொடுப்பினை நமக்கு இருக்கிறது. ஆகவே இதில் கலந்து கொண்டவர்கள் அவர்களுடைய என்னவெல்லாம் பிரார்த்தனைகள் இருக்கிறதோ அத்தனை பிரார்த்தனைகளும் வெற்றிகரமாக நிகழும் நிகழும் என்பது நிச்சயம். இன்றைய நாளிலே நாம் நாராயணனை, சத்யநாராயணனை வழிபட்டு இருக்கிறோம்.
இப்படி கை வலிக்கும்.
அவரை வழிபட்டால் அவருடைய தேவியான ஸ்ரீதேவி மங்களகரமான அனைத்து மங்களங்களையும் அனைத்து ஐஸ்வர்யங்களையும் நமக்கு பரிபூர்ணமாக தந்து அருள்வார் என்பது நிச்சயம். ஆகவே எல்லா சுகத்திற்கும் எல்லா தேவைகளுக்கும் மூலாதாரமாக இருப்பது நம்முடைய இந்த பரிபூர்ணமான செல்வம் என்கின்ற ஒரு தேவைதான். அந்த செல்வத்தை நாம் அனைவருமே ஸ்வீகாரம் செய்வது செய்து கொள்வதற்காக நமக்கு இன்றைக்கு இந்த பூஜை கைவரப்பெற்று இருக்கிறது. இந்த பூஜையிலே கலந்து கொண்டிருக்கிறோம். இனி வரும் காலங்களிலே கண்டிப்பாக நம்மோடு நம்முடைய இல்லங்களிலும் நம்முடைய உள்ளங்களிலும் நாம் செல்லுகின்ற அனைத்து எல்லா இடங்களிலும் நமக்கு செல்வாக்கும் செல்வமும் பரிபூர்ணமாக கிடைத்து நமக்கு தேவைகளை எல்லாவற்றையும் நம்முடைய ஸ்ரீதேவி தாயார் நடத்தி கொடுப்பார். அதே போல சத்ய நாராயணரும் கூட நம்மோடு இறை இருந்து கொண்டு என்றென்றைக்கும் எப்படி பாண்டவர்களுக்கு துணையாக இருந்து வெற்றிகளை கொடுத்தாரோ அதே போல நமக்கும் நம்முடைய சத்யநாராயணர் கொடுப்பார். சத்யநாராயணர் வேறு, நம்முடைய சாய்பாபா வேறு அல்ல. இருவரும் ஒருவராகவே காட்சி அளிக்கிறார்கள். தத்தாத்திரேயருடைய அந்த அவதாரத்திலே சத்யநாராயணரான நாராயணரும் ஸ்ரீமன் நாராயணரும் நம்முடைய சிவபெருமானும் நான்முகனாரும் இணைந்து மூவரும் இணைந்த ஒரே கடவுளாக நம்முடைய தத்தாத்திரேயர் இருந்திருக்கிறார். அவருடைய அடுத்த அவதாரமாக நம்முடைய சாய் பாபா அவதரித்திருக்கிறார். ஆகவேதான் எந்த கடவுளை வணங்கினாலும் வணங்காமல் போனாலும் நம்முடைய சாய் பாபா சத்குரு சாய் பாபா அவர்களை வணங்கினாலே அனைத்து தெய்வங்களையும் வணங்கியதற்கு சமம் என்கின்ற ஒரு நல்ல கருத்தினை நாம் உட்கொண்டு இன்றைக்கு வணங்கியிருக்கிறோம். சத்யநாராயண விரதத்தை கடைபிடித்து சாய்பாபாவினுடைய கால் பிடித்து வணங்கி இருக்கிற இந்த நல்ல நிமிடம் ஒவ்வொரு நிமிடமும் இந்த நிமிடமாக இனிவரும் வாழ்நாள் முழுவதும் நமக்கு கிடைத்து வெற்றிகளெல்லாம் கிடைத்து எந்த விதமான தாழ்வும் அவமானங்களும் இல்லாமல் மகிழ்ச்சியாக உயர்வாக அனைவரும் பாராட்டும்படியாக எல்லா நலனும் எல்லா வளமும் நல்ல ஆரோக்கியமும் நல்ல ஐஸ்வர்யமும் நல்ல மரியாதையும் கிடைக்கப்பெற்று நாம் என்னவெல்லாம் நினைத்திருக்கிறோமோ அவைகளெல்லாம் நமக்கு நடைபெற்று நல்ல தருணங்களாக இனி வரும் காலங்கள் அமையும் என்பது சத்தியம். ஆகவே இனி நம்முடைய பிரார்த்தனைகளை கூட்டு பிரார்த்தனையை செய்வோம். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் அன்னை போல் பாபா எம்மை ஆதரவளித்து காப்பாய்.
அன்னை போல் பாபா.
ஆயிரம் எங்கள் துன்பம் அனைத்தையும் அழித்து காப்பாய். இன்னல்கள் களைந்து இன்பம் இனிவர அருளிச் செய்வாய். ஈகையால் சிறந்த பாபா ஈடேற வழியை செய்வாய். உண்மையாம் எங்கள் நோன்பில் நன்மைகள் கிடைக்கச் செய்வாய். ஊழியம் செய்தோம் எம்மை ஊரெல்லாம் மதிக்கச் செய்வாய். எண்ணத்தை நலமாய் மாற்றி ஏற்றத்தை எமக்கு தாராய். ஏதிலார் அயலாரோடும் எழில் நிறை நட்பை தாராய். ஐயங்கள் நீக்கி எம்மை ஆட்கொள்ள பாபா பாபா. ஒப்புயர்வற்ற குருநி ஓங்கிய உயர்வை தாராய். ஓதுவோர் இம்மந்திரத்தை ஒரு புகழ் அடையச் செய்வாய். ஔஷதம் வேண்டா வண்ணம் இவங்கத்தை அழகாய் காப்பாய். அக்கமும் காசும் தந்து இவ்வாழி சூழ் உலகை காப்பாய். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சத்யநாராயண. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமः.
குரவே சர்வலோகானாம் விசசே பவரோகிணம் கிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே நமக. ஓம்கார பூர்விகே தேவி வீணகா புஸ்தகதாரணி வேதமாதா நமஸ்துப்யம் அவ்யாதித்யம் பிரயச்சமே. போக்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே நமதாம் காமதேனவே நமதாம் காமதேனவே. ஓம் பரமம் பவித்ரம் பாபா விபூதிம் பரமம் பவித்ரம் பாபா விபூதிம் பரமம் விசித்ரம் லீலா விபூதிம் பரமம் பவித்ரம் பாபா விபூதிம் பரமம் விசித்ரம் லீலா விபூதிம் பரமார்த்த இஷ்டார்த்த மோட்ச பிரதானம் பரமார்த்த இஷ்டார்த்த மோட்ச பிரதானம் பாபா விபூதிம் இதமாశ్రయాமே. சத்யம் தர்மம் சாந்தி பிரேமை சத்யம் தர்மம் சாந்தி பிரேமை நித்யம் மனத்தில் நிலைத்து வாழ சித்தி பெறவே சீரடி சாயி சித்தி பெறவே சீரடி சாயி வழித்தூணை பாபாவே காத்தருள்வாயே வழித்தூணை பாபாவே காத்தருள்வாயே. ஓம் ஓம்
அங்க இருக்கிற பேர் என்ன? அங்க இருக்கிற பேர்
ஓம்.
என்னது?
மேலே இருக்குது பாரு.
லோகோ சமஸ்தா சுகினோ பவந்தோ சமஸ்தலோகா சுகினோ பவந்தோ சமஸ்தலோகா சுகினோ பவந்தோ. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் ராஜாதிராஜாய பிரசங்கசாகினே நமோ வயம் வைஸ்ரவணாய குர்மஹே சமே காமான் காம காமாய மஹ்யம் காமேஸ்வராய வைஸ்ரவணாய ததாது குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமஹ.
ஓம் சாய்நாதாய வித்மகே ஷிரடிவாசாய தீமஹி தன்னோ சாயி பிரசோதயாத். மகாதேவ்யை ச வித்மகே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத். நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். சாய்ராமாய வித்மகே ஆத்மராமாய தீமஹி தன்னோ சாய் பிரசோதயாத். ஓம் சாய் நமோ நம.
நமோ நம ஸ்ரீ சாயி நமோ நம ஜெய ஜெய சாய் நமோ நம சத்குரு சாயி நமோ நம.
சாய் நமோ சாய்
ஓம் சாய் நமோ நம ஸ்ரீ சாயி நமோ நம ஜெய ஜெய சாய் நமோ நம சத்குரு சாயி நமோ நம.
சாய் நமோ. ஓம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ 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 சச்சிதானந்த சத்குரு சாய்நாத மகராஜ கி ஜெய்.
ஜெய்
ஓம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ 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 சச்சிதானந்த சத்குரு சாய்நாத மகராஜ கி ஜெய்.
ஜெய்.
ஓம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ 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 சச்சிதானந்த சத்குரு சாய்நாத மகராஜ கி ஜெய்.
ஜெய்.
ஓம் நரசிம்ம சுவாமி கி ஜெய்.